அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பாஜகவோட கூட்டணி வச்சிருந்ததுனால அவங்க வந்து ஒண்ணும் இல்லாம போனுச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ பாமக அவங்க கூட இணைஞ்சிருக்கிறாங்க. அதுவும் யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல திடீர்னு இந்த அறிவிப்பு சொல்லியிருக்காங்க. பொதுவா எலெக்ஷன் தேதி அறிவிச்சதுக்கு அப்புறமா தான் பாமக யாரு கூட கூட்டணி அப்படிங்கிறதே தெரிய வரும். ஆனா இந்த முறை அந்த மாதிரிலாம் இல்லாம திடீர்னு பாமக அதிமுக கூட கூட்டணியை அறிவிச்சிருக்கிறாங்க. எப்போதுமே தைலாபுரம் தோட்டத்துக்கு தான் போய் எல்லா தலைவர்களும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அதுவும் இரவு நேரத்துல தான் பேசுவாங்க. அதாவது இரவு பத்து மணிக்கு மேல அந்த மாதிரி நேரத்துல தான் பேசி திடீர்னு அறிவிப்பை வெளியிடுவாங்க. ஆனா இந்த முறை கொஞ்சம் மாறுதலா பாமகவோட தலைவர் அன்புமணி ராமதாஸ் எடப்பாடி பழனிசாமியோட வீட்டுக்கு போய் அங்க கூட்டணியை உறுதி செஞ்சு சீட்டுகளோட எண்ணிக்கையும் உறுதி செஞ்சிருக்காங்க. இந்த ஒப்பந்தமே கையெழுத்தாயிடுச்சுன்னு சொல்றாங்க. இவங்களுக்கு எவ்வளவு சீட்டுங்கிறதையும் முடிவு செஞ்சுட்டாங்க. மொத்தத்துல அதிமுக கூட்டணியில பாமக இணைஞ்சிருச்சு. ஏற்கனவே பாஜக அதிமுக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியா இருக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில பல வருடங்களா ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து பாமக இருக்கு. அப்படி பார்த்தோம்னா அவங்க கூட்டணி உடையாம இருந்தாங்க. அதிமுக தான் இடையில போய் பிரிஞ்சு போயிருந்தாங்க. இப்போ இவங்க எல்லாமே ஒண்ணுக்குள்ள ஒன்னாயிட்டாங்க. பழைய மாதிரி அதே கூட்டணியை வலுவா கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. கடந்த தேர்தலில் சிறிய சிறிய சறுக்கல்கள் இவங்களுக்குள்ள இருந்தாலும் இந்த சறுக்கல்கள் இந்த முறை இருக்காது அப்படின்னு அதிமுகவுடைய தொண்டர்களும் பாமகவுடைய தொண்டர்களும் அவங்க வந்து நம்பிக்கையோட சொல்றாங்க. வர்ற தேர்தல்ல பாஜக அதிமுக பாமக இந்த கூட்டணி மெகா கூட்டணியா தமிழ்நாட்டுல மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெறும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திமுகவுக்கு எதிராக எங்க பார்த்தாலும் பட்டி தொட்டி எங்கும் எல்லா இடத்துலயுமே மக்கள் எதிர்ப்பு அலையாடையா தான் இருக்காங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் சொல்லியிருந்தாரு. அதே தான் எடப்பாடி பழனிசாமியும் சொல்லியிருக்காரு. அதிமுகவும் பாஜகவும் பாமகவும் இணைஞ்சிருக்க இந்த கூட்டணிக்கு தொண்டர்கள் மத்தியில ரொம்ப வரவேற்பு இருக்கிறதா எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இந்த கூட்டணி இயற்கையான கூட்டணி அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. அதுவும் தொண்டர்கள் ரொம்ப நாளா விரும்பின கூட்டணி அப்படின்னு இருக்காரு. கண்டிப்பா, ஏன்னா இதற்கு முன்னாடியும் பாமக அதிமுக கூட இணைஞ்சா கண்டிப்பா அவங்களால வெற்றி பெற முடியும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் சொல்லிட்டு இருப்பாங்க. கடைசி நேரத்துல ஏதாவது ஒரு சிக்கல்ல கடந்த தேர்தலில் பிரிஞ்சு போனாங்க, அதிமுக பிரிஞ்சு போயிட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் இப்ப இல்லை. இப்ப தேர்தல் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படி ஒரு அதிரடியான அறிவிப்பை ரெண்டு தலைவர்களும் எடுத்திருக்கிறது அந்த கட்சி இரண்டு கட்சியோட தொண்டர்கள்கிட்டையும் உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனால இவங்க மிகப்பெரிய அளவுல வெற்றியை பெறுவார்கள் அப்படின்னு பாமகவும் அதிமுகவும் அதுல இருக்க நிர்வாகிகள் நம்பிக்கையோட தெரிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா திமுக கூட்டணியில இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய சவுக்கடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன் அப்படின்னா அதிமுக கூட்டணி பலம் பலமில்லாத கூட்டணியா இருக்கு, அவங்க சுக்கு நூறா உடஞ்சு போயிட்டாங்க, அதுல இருந்து எல்லாமே தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆக்சுவலா அது அப்படி கிடையாது. பாமகவை பொறுத்தவரை எப்பவுமே தேர்தல் கூட்டணி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அதாவது தேர்தலுக்கான தேர்தலுக்கு முன்பு, தேர்தல் முடிஞ்ச உடனே அது வரையிலும் தான் அவங்களோட கூட்டணி வச்சிருப்பாங்க. தேர்தல் வரும்போது கூட்டணி பேசுவாங்க, கூட்டணி சேருவாங்க. அதன் பிறகு தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டணி பத்திலாம் அவங்களாம் இருக்க மாட்டாங்க. அப்படிதான் கடந்த பத்து ஆண்டுகளா சொல்லவே வேணாம், ரொம்ப ரொம்ப வலுவா இருக்கிறாங்க. அதுல இருந்து திமுக அரசு மீது ஆயிரம் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் அதை வந்து ஒரு குற்றச்சாட்டு கூட அந்த கூட்டணியில இருக்கவங்க யாரும் வைக்கவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு திமுக கூட்டணியில இருக்கிறவங்க அத்தனை பேரும் கட்டுக்கோப்பா இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அவங்க வந்து திமுக உறுப்பினர் அப்படிங்கிற ஒரு நினப்பிலே தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழல்ல அவங்க கூட்டணி ரொம்ப வலு.